ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி சர்க்கரையுடன் ரூபாய் 1000 பொங்கல் பரிசு வழங்கப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி குறிப்பின்படி தமிழகத்தில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 ரொக்கத்துடன் 1 கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரை வழங்க முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் முதல் முதலில் கலைஞர் முதல்வராக இருந்தபோது பொங்கல் பரிசு பை திட்டம் கொண்டு வந்தார். அப்போது பொங்கல் தயாரிக்க தேவையான பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதையடுத்து அதிமுக ஆட்சியில் பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் தமிழக முதல்வராக மு க ஸ்டாலின் பதவியேற்றதை தொடர்ந்து கடந்த பொங்கல் பண்டிகையொட்டி 21 வகையான பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இதில் பொங்கல் தயாரிக்க தேவையான பொருட்கள் உட்பட சமையலுக்கு தேவையான பொருட்களும் அடங்கியிருந்தது. கடந்த ஆண்டு போன்று 2023ஆம் ஆண்டு வருகின்ற ஜனவரி பொங்கல் பண்டிகையொட்டி தமிழக அரசு வழங்கும் பரிசு தொகுப்பு வழங்கப்படுமா, ரொக்கத்தொகை வழங்கப்படுமா என்பது குறித்து பல்வேறு செய்திகள் வெளியாகி வந்தன. இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு தை பொங்கலை சிறப்பாக கொண்டாடிட பரிசு பொருட்கள் வழங்குவது குறித்து அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த வாரம் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையை தொடர்ந்து அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு ரூபாய் 1000 ரொக்கத்துடன் 1 கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரை வழங்கிட முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து தமிழக அரசு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கை, 2023ஆம் ஆண்டு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடும் வகையில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் தலைமை செயலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் எடுக்கப்பட்ட முடிவின்படி வருகின்ற 2023ஆம் ஆண்டு தைப்பொங்கலை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ரூபாய் 1000 வழங்கப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் 2.19 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதன் மூலம் அரசுக்கு சுமார் 2356.67 கோடி செலவினம் ஏற்படும். முதல்வர் மு க ஸ்டாலின் பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்வை வருகின்ற 2/1/2023 அன்று சென்னையில் அன்றைய தினமே மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் தொடங்கி வைப்பார். இவ்வாறு அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.